விதைகளை நான் இப்பொழுது உங்களை சந்திக்க வந்தது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மன வேதனையோடு உங்களை சந்திக்க வந்துக்கிறேன். ஏன்னு கேட்டால், ஒவ்வொருத்தர் வீடியோ போடுறீங்க, சக்குன்னு போட்டவுடனே லட்சக்கணக்கான வியூவர்ஸ் வந்தது, மானிட்டைசேஷன் பண்ணிடுறீங்க, மாதம் மாதம் பணம் வருது உங்களுக்கு. எனக்கு சம்பாதிச்ச காசு எல்லாத்தையுமே விட்டுட்டேன் சுதாரிக்க தெரியாமல். சரி, இப்போ பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறேன். இதில் யூ அது பத்துறதில்ல, மருந்து மாத்திரை வாங்கியே பத்துறது இல்லை, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழலாக இருக்குது பார்த்துக்கோ. இதில் வீடியோ போட்டால் ஏதோ காசு வருது அப்படின்னு சொன்னாங்க. சரி, உழைக்காமல் வர்ற காசாக இருக்குது, இதில் எல்லோரும் பண்ணுறாங்களே வருது, நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், உழைச்ச காசு தங்க மாட்டேங்குது, எல்லாம் வீணாக போச்சே, ஒன்றும் கையில் தங்கலையே, வாங்குகிற சம்பளம் மருந்து மாத்திரத்துக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு இதில் வீடியோ போடுவோம்னு வந்தாக்கா வீடியோவும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, மானிடேஷன்ஸுன்னு ஆக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரும் ஆக மாட்டேங்குது. என்ன தான் நீங்கள் என்னைய நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ரொம்ப கேவலமாக இருக்குது எனக்கு என்னைய. ச்சே, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை, இப்படியெல்லாம் வாழணுமா அப்படின்னு ரொம்ப மன வேதனையோடு இந்த இடம் இந்த நேரத்தில் உங்களை இடத்துல நான் பகிர்ந்துக்கிறத. இதுக்காச்சும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வருவீங்களா தெரியாது, பார்ப்போம்.